கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தில் இந்த புதிய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்கான தியான பகுதி நாம் அவருடைய வெளிப்பாடு. வசனம் இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். மேற்கூறிய வசனத்தில் குறிப்பிடப்பட்ட பரிசுத்தாவியானவரின் தூண்டுதலால் எழுதப்பட்ட வார்த்தைகள் மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் தேவனில் அவருடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை பாவமாக ஆக்கினார். இது நீதியை விட அதிகமான ஒன்று. நாம் நீதியின் உண்மையான வெளிப்பாடு என்பது இதன் அர்த்தம். இதுதான் கிறிஸ்தவம். இதுவே நல்ல செய்தி. நாம் தேவனுடைய நன்மை, அவருடைய கிருபை, தயவு, ஞானம், வல்லமை மற்றும் மகிமை. நாம் அவருடைய ஆளுமையின் வெளிப்பாடு. பிதாவை பிரதிபலிக்கும் அனைத்தும் நம்மிலும் நம் மூலமாகவும் வெளிப்படுகின்றன. அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வுலக காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? யோவான் பதினான்கு ஒன்பது, யோவான் பத்து முப்பதில் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று கூறிய போது அவர் இந்த ஆழமான வெளிப்பாட்டை செய்தார். அவர் எபிரேயர் ஒன்று மூன்றில் தந்தையின் சித்தம் மற்றும் இயல்பை எடுத்து காட்டினார். நாம் அவரை போன்றவர்கள். ஒன்று யோவான் நான்கு பதினேழு கூறுகிறது, நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாகத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகில் இருக்கிறோம். அவர் இவ்வுலகில் தேவனுடைய சித்தம் மற்றும் குணத்தின் வெளிப்பாடு. இது நீதியின் மற்றொரு வரையறை. எனவே அவருடைய நீதியாக ஆக்கப்பட்டதால் ஒவ்வொரு இடத்திலும், எல்லா நிகழ்விலும், எல்லா விஷயத்திலும் பிதாவின் சித்தத்தையும் இயல்பையும் நாம் அனுபவிக்க அறிவிக்க முடியும். தேவனுக்கு மகிமை.
ஜெபம் செய்வோம். அன்பான பரலோக தந்தையே, பாவமறியாத கிறிஸ்து இயேசுவை எனது இடத்தில் பாவமாக்கியதற்கு நன்றி. அதன் மூலம் நான் உமது நீதியாகி உமது விருப்பத்தையும் இயல்பையும் வெளிப்படுத்தும் திறனை பெற்றதால் உமக்கு நன்றி கூறுகிறேன். இன்று நான் உமது நற்குணத்தையும் சிறப்பையும் வெளிப்படுத்துகிறேன். உமது மகிமையையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் ரோமர் மூன்று இருபத்தொன்று இருபத்தி இரண்டு. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. தொடர்ந்து ரோமர் ஐந்து பதினேழு பதினெட்டு. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று என்பதே. ஆமேன். நன்றி.